வா.
யாரு? விடுங்க. யாரு நீங்க?
வாடா.
என்ன விடுங்க.
வண்டியில ஏத்துக்கடா.
ஏறு வண்டியில ஏறு.
யாரு நீங்க?
போடா போடா சீக்கிரடா.
யாரு?
ஏய் கத்தாத.
யாரு நீங்க?
ஏய் அமைதியா இருன்னு சொல்றல.
என்ன விடுங்க. நீங்க யாரு? என்ன விடுங்க.
ஏய் அமைதியாரு, கொன்றுவேன்.
ஏய், அவ ஏன்டா கத்திக்கிட்டே வரா? வாயில ரெண்டு போடுங்கடா.
ஏய் பேசாம மாட்டா. ஏய் வாய மூடு.
இவனுங்க யாருன்னு தெரியலையே. மாசாணியம்மா, நீ தானே காப்பாத்தணும்.
வீணா, என்ன நீ சொல்ற?
அத்த, அதெல்லாம் ஒரு பெரிய கதை. அவளே நினைச்சாலும் அவ நம்ம வீட்டு பக்கம் தலை வைக்க முடியாது.
அதெல்லாம் சரி, ஆனா
அத்த, இந்த விஷயத்த பத்தி இனிமே யாரும் கேள்வி கேட்காதீங்க. துர்கா இனிமே திரும்பவும் வரமாட்டா, அவ்வளவுதான்.
இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்கிற அசோக் திரும்ப வந்து துர்கா எங்கன்னு கேட்டு கத்துவானே, அவனுக்கு என்ன பதில் சொல்றது?
அசோக் திரும்ப வரப்ப நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி சமாளிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நான் சொல்றத மட்டும் நீங்க கேளுங்க. இந்த தடவை அசோக் போய் தேடுறது, காட்டுக்கு போறது, அவளை திரும்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, அவளோட ஊர் சுத்துறதுன்னு எதுவுமே பண்ண முடியாது. அத்தை, நீங்க சொன்ன மாதிரி அந்த துர்கா இருக்காளே, அவ சரியான ஆள் மயக்கி. கிடைச்ச கேப்ப சரியா யூஸ் பண்ணி அசோக்க ஏதோ பண்ணி வச்சுட்டா. இத்தனை நாள் கல்யாணம் வேணாம், பொண்டாட்டி வேணான்னு சொல்லிட்டு இருந்த அசோக் இப்ப அவளை தாங்குறான். அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறான், தலை கோதி விடுறதுன்னு. ஐயோ அப்பப்பா, என்னால தாங்க முடியல. பார்க்கவே ரொம்ப கன்றாவியா இருந்துச்சு.
எல்லாத்துக்கும் இன்னிக்கே ஒரு எண்டு கார்டு போடுறேன். நான் சொன்னதை மட்டும் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க.
சரி, எதுவா இருந்தாலும் முதல்ல சொல்லி தொலை.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அசோக் இனிமே அவளை கூட்டிட்டு வர முடியாது. அவளை கூட்டிட்டு வர முடியாத இடத்துக்கு நான் அவளை அனுப்பிட்டேன். ஆனா அசோக் அவளை தேடாத மாதிரி நாம தான் பாத்துக்கணும். முக்கியமான விஷயம், துர்கா காணாம போன விஷயத்துல நாம இன்வால்வ் ஆயிருக்கோம்னு அசோக்கு தெரியவே கூடாது.
நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா அசோக்க நாம அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்த முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஏமாந்து போனவன் இனிமே யாரு என்ன சொன்னாலும் நம்ப மாட்டானே.
அது என்னமோ உண்மைதான். கண்டிப்பா துர்காவை நாம தான் ஏதாவது பண்ணிருப்போம்னு அவன் சந்தேகப்படுவான் மீனா. அசோக் நம்ம மேல சந்தேகப்பட்டு கேட்டாலும் அவன்கிட்ட நாம சொல்லக்கூடிய பதில் ரொம்ப ஆணித்தனமா நம்புற மாதிரி இருக்கணும். அப்பதான் அசோக் நம்மள கண்டுக்க மாட்டான்.
அத்த, இவ்ளோ யோசிச்ச நானு அதை யோசிக்க மாட்டேனா? இதுதான் அத்த. சரியா?
பரவாயில்ல வீணா, சூப்பர்.
Thank you அத்த.
ஐயோ.
இறங்கு, இறங்கு சொல்றல,
ஏய், கீழே இறங்கு, இறங்கு, இறங்குன்னு சொல்றல.
இறங்கு.
வா,
ஏய், கீழே வா.
வா. ஏய், வாயை மூடு, அழாத.
நான் வரல, என்ன விடுங்க.
போ, போன்னு சொல்றல. போ, உள்ள போ,
யார் நீங்க?
போன.
என்ன விடு, என்ன விடு,
ஏய்
என்ன விடு,
ஏய், வாய மூடு.
விடுங்கறல.
ஏய்
யாரு? என்ன நடக்குதுங்க?
ஏய், வாய மூடு.
என்ன இது? என்ன விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க.
ஏய், வா.
யாரு நீங்க? என்னை எங்கடா தூக்கிட்டு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்னடா வேணும்? ஏய் ஏய் சொல்லுங்கடா.
டேய், கயிறு எடுத்துட்டு வந்து கட்டுறா.
ஏய் டேய், எதுக்குடா ஒரு கயிறை வேஸ்ட் பண்றீங்க? கண்ணும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. இவளை கயிறுல கட்டி ஒரு கயிறை வேஸ்ட் பண்ண பாக்குறீங்க பாத்தீங்களா? இவ இங்கிருந்து எங்க போயிட போறா? இங்கேயே இருட்டுல நம்ம எங்க இருக்கோம் ஏது இருக்கோம்னு தெரியாம இங்கேயே கடந்து சாகட்டும். இவளுக்காக ரிஸ்க் எடுத்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்க.
ஏய் ஏய் யாரு நீங்க? எங்க கொண்டு வந்து விட்டுருக்கீங்க?
ஏய், எதுக்கு இப்ப கத்துற? நீ கத்துறதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? உன்னை விட்டுட்டு நாங்க பாட்டு அப்படியே போலான்னு நினைச்சோம். ஆனா நீ அடங்க மாட்ட போல இருக்கே. உன்னை ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. ஏய், சத்தம் வந்துச்சுன்னா கொன்னுடுவேன். வாங்கடா.
அக்கா, நல்ல வேளை முழிச்சிட்டீங்க. யாருக்கா நீங்க? எந்த ஊர்ல இருந்து இந்த படுபாவிங்க உங்களை கடத்திட்டு வந்திருக்காங்க?
ஐயோ, நாம பொண்ணுங்களை கடத்துற கும்பல் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோ? என்னை சுத்தி ஒரே பொண்ணுங்களா இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ பாவம், எப்படி இவங்க இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரியலையே. இப்ப இவங்க கூட சேர்ந்து நானும் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போறது? இவங்களெல்லாம் எப்படி காப்பாத்துறது?
அக்கா, போயும் போயும் இந்த கொலகார பாவிங்க கிட்ட எப்படி மாட்டினீங்கக்கா? இனிமே இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுக்கா. எங்களை மாதிரியே கடைசி வரைக்கும் நீங்களும் இங்கதான் இருக்க வேண்டி இருக்கும். இவங்க ரொம்ப மோசமானவங்கக்கா.
அக்கா, அவ்வளோதான்க்கா. இனிமே நம்ம விதி இவ்வளோதான்னு நாம நினச்சிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கக்கா, எங்கள் கை கால் எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு கண்ணு தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்க கையை கட்டாம விட்டுருக்காங்க.
உங்க எல்லாரோட கையும் கட்டி வச்சிருக்காங்களா? என்ன நடக்குதுங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அக்கா, என்னோட பேரு கவி. என்ன மட்டும் இல்ல, உங்களை தவிர இங்க எல்லாரையுமே கையை கட்டி போட்டு தான் வச்சிருக்காங்க.
என்ன விடுங்க, உங்களை எப்படி இங்க கடத்திட்டு வந்தாங்க?
நான் ஒரு ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியில எங்க வீட்டுக்கிட்ட வச்சு என்னை இந்த படுபாவிங்க கடத்திட்டாங்க அக்கா.
அழாதம்மா நீ, அக்கா உன் பக்கத்துல இருக்கல, எதுவும் நடக்காது, தைரியமா இருமா.
அக்கா, என்னோட பேர் துளசி. நான் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு 7:30க்கு நான் காலேஜ்லேருந்து வெளியே வந்தேன். என் காலேஜுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த படுபாவிங்க என்னை காரில் வச்சு கடத்திட்டு வந்துட்டாங்க.
அக்கா, என் பேர் தேவிகா. நாங்க குடும்பத்தோட பீச்சுக்கு போயிருந்தோம். அங்க ஆசையா கடல் அலைகளோட கால் வச்சு விளையாடிட்டு இருந்தோம். இந்த பாவிங்க என்னைய கடத்திட்டு வந்துட்டாங்க. இந்நேரம் எங்க வீட்டுல என்னை தேடிட்டு இருப்பாங்க.
யாரும் அழாதீங்க. இங்க நடக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இதுல இருந்து நம்ம எல்லாரும் எப்படி தப்பிச்சு போறதுங்கிறத மட்டும் யோசிக்கலாம். கவி, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அத பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
அக்கா, இங்க இருந்து ஏற்கனவே தப்பிச்ச ஒரு பொண்ணு இருக்கா. அதோ அங்க இருக்கா பாருங்கக்கா. ஐயோ சாரிக்கா, அவ உங்க இடது பக்கத்துல இருக்கா. அவ பேரு கீதா. அவ இங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் போய் திரும்பவும் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா. மாட்டின உடனே அவளை தர தரன்னு இழுத்துட்டு வந்து கம்பியை காய வச்சு கால்ல சூடு போட்டுட்டாங்கக்கா.
ஐயோ,
இப்ப அவளால எழுந்து கூட நடக்க முடியாம அப்படியே ஒரு நடப்பணமா இருக்கா. அவ இங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டா. அவகிட்ட கேட்டீங்கன்னா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிய உங்களுக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குக்கா.
ஹலோ,
துர்காவை முடிச்சிருங்க. அவ இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது.
அதை நாங்க பாத்துக்கிறோம் பிரதர். எங்க கிட்ட இருந்து நீங்க பணத்தை வாங்கியாச்சு, உங்ககிட்ட இருந்து நாங்க பொண்ணை தூக்கியாச்சு. இதோட நம்ம டீல் ஓவர். இதுக்கு மேல உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்க ஒரு டீலை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த கான்டாக்ட் நம்பரை வச்சுக்க மாட்டோம். ஸோ உங்களால இனி எங்களை கான்டாக்ட் பண்ண முடியாது. சரியா? பாய். வாங்கடா.
சத்யாவையும் என்னையும் பிரிச்சு பெரிய டிராமா பண்ணி நல்ல மருமகனை நீ நிரூபிக்க வாடி ட்ரை பண்ண. இப்ப அந்த நரகத்துல கிடந்து சாவடி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, பாத்து.
ஆ.
என்னம்மா என்னாச்சு? ஏன் எல்லாரும் இவ்வளவு பதட்டமாகவும் டென்ஷனாகவும் இருக்கீங்க?
இல்ல அசோக், காலையில இருந்தே எல்லாருமே டென்ஷனா தான் இருக்கோம். ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு.
குடும்பமே டென்ஷன் ஆகிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
இல்லடா, நானும் அக்காவும் வெளியில போயிட்டு இப்பதான் வந்தோம். வீணாக்கு வேற உடம்பு சரியில்லை. அவ வேற தலைவலின்னு பயங்கரமா துடிச்சிட்டு இருந்தா. நாங்க வீட்டுக்கு வந்து பாக்கும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடந்தா.
என்னாச்சு அண்ணி உங்களுக்கு? ஹாஸ்பிட்டல் எதுவும் போனீங்களா? இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
அது ஒன்றும் இல்லை அசோக், இப்ப எனக்கு பரவாயில்ல.
ம்.
முதல்ல நீ என்னை விசாரிக்கிறத விடு. நாங்க இவ்ளோ தூரம் டென்ஷனா இருக்கிறதுக்கு காரணமே துர்கா தான்.
துர்கா,
துர்காவை நினைச்சாதான் ரொம்ப பதட்டமா இருக்கு அசோக்.
துர்காவை நினைச்சு நீங்க பதட்டமா இருக்கணும். காலையில நான் போகும்போதே அவளுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு தானே போனேன். இருங்க, நான் போய் ரூம்ல பேக்கை வச்சுட்டு துர்கா பார்த்துட்டு வரேன். துர்கா, துர்கா,
அக்கா,
துர்கா, துர்கா, துர்கா எங்க? வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், துர்காவை எங்கேயும் காணோம். சொல்லுங்க அண்ணி.
அது வந்து தம்பி,
அண்ணி, எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு வாய் திறந்து பேசுங்க. ஆளாளுக்கு எதுவுமே பேசாம இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகுது. அண்ணி ப்ளீஸ், முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அசோக் நீ டென்ஷன் ஆகாத, நான் என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன். வீட்ல யாருமே இல்ல, நானும் துர்காவும் மட்டும்தான் இருந்தோம். அந்த நேரம் பார்த்து எனக்கு பயங்கரமான தலைவலி. தலைவலியால துடிச்சு மயக்கம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். ரூம்ல இருந்து துர்கா வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டு வந்து எனக்கு டேப்லெட் வாங்குறேன்னு மெடிக்கல் ஷாப் போனா.
மெடிக்கல் ஷாப்க்கு போயிருக்காளா? அண்ணி, என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தலைவலினா நீங்க மெடிக்கல் ஷாப்புக்கு போய் வாங்கியிருக்கலாம், இல்ல வேற யாராவது விட்டு வாங்கியிருக்கலாமே. அதை விட்டுட்டு துர்காவை போய் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. அண்ணி, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? பாவம், அவளுக்கு ஏற்கனவே கண்ணு தெரியாது. அவ நார்மலா இருந்தா கூட பிரச்சனை இல்ல. இந்த நேரத்துல போய் நீங்க துர்காவை வெளியே அனுப்பிச்சு வச்சிருக்கீங்களே, அதுவும் தனியா. அவ எவ்வளவு டென்ஷன்ல இருக்கா தெரியுமா?
நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளுங்க அசோக். ஏதோ என்ன குத்தம் சொல்லணுன்றதுக்காக வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. எனக்கு என்ன துர்காவை மெடிக்கல் ஷாப் அனுப்பணும்னு ஆசையா? எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். துர்கா தான் வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டு வந்து நானே போய் டேப்லெட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். நானும் எவ்வளோ தடவை சொல்லி பார்த்தேன், வேணாம் துர்கா, அசோக் வந்தா திட்டுவான்னு. ஆனா துர்கா தான் ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், இப்படி ஒரு நிலைமையில நான் உங்களுக்கு உதவி செய்யலனா நான் மனுஷியே இல்ல, நான் போய் மெடிக்கல்ல டேப்லெட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். அப்படி இப்படின்னு சொல்லி அவதான் அசோக் எதுவும் கேட்காம போனா.
இல்ல அண்ணி, ஏதோ தப்பா இருக்கு. நீங்க போய் சொல்றீங்க. எனக்கு இந்த வீட்ல இருக்கிற எல்லார பத்தியும் ரொம்ப நல்லா தெரியும். நீங்க எல்லாருமே போய் சொல்றீங்க. நீங்க எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி துர்காவை ஏதோ பண்ணிருக்கீங்க. உண்மை சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
அதான் அவ நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கால. யாராவது வேணும்னே இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்களா? அதுவும் அவளுக்கு கண்ணு தெரியாதப்போ. இந்த வீட்ல இருக்கிற எங்க எல்லாரையும் கொடுமைக்காரிங்கன்னு நினைச்சிட்டியா?
ஆமா, இந்த வீட்ல இருக்கிற நீங்க எல்லாருமே கொடுமைக்காரிங்க தான். அதுல என்ன சந்தேகம்? நீங்க எல்லாரும் சொல்றத பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
இத பாரு அசோக், நம்புறதும் நம்பாததும் உன் இஷ்டம். ஆனா இதான் உண்மை. நீ துர்காவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எங்களுக்கு பிடிக்கல. ஆனா கண்ணு தெரியாம இப்படி ஒரு சூழ்நிலையில அவளை கடைக்கு போய் டேப்லெட் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புறதுக்கு இங்க இருக்கிற நாங்க யாரும் கல் நெஞ்சக்காரங்க இல்ல. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. வீணாவும் எவ்வளவோ சொல்லி பாத்துட்டா, அவ கேட்கவே இல்ல.
ஆ,
காவேரியும் நானும் வீட்ல இருந்திருந்தோம்னா அவளை வெளியில போக நாங்க விட்டுருப்போமா?
இப்படி எதையுமே முழுசா தெரிஞ்சுக்காம நீ என்ன பேச்சு பேசிட்டு இருக்க?
பெரியமா, நீங்க என்னதான் காரணம் சொல்லி சமாளிச்சாலும் என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. அதை விட்டுட்டு நீங்களே தலைவலின்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி துர்காவை வெளியே வர வச்சு அவகிட்ட நீ போக வேணான்னு வற்புறுத்தி அதுக்கப்புறம் மனசு கேட்காம அவ மெடிக்கல் ஷாப்புக்கு போயிருக்கானா? இது எல்லாமே பிளான் பண்ணி நடந்த மாதிரி இருக்குல்ல?